எங்கள் அண்ணன் இளைய தளபதியின் 61வது படத்தை இயக்க போகிறது ஏற்கனவே தெறி படத்தை இயக்குன அட்லி தான் அப்படின்னு எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தாங்க. ஆனால் இந்த படத்தோட படப்பிடிப்பு எப்போ ஆரம்பிக்கும் அப்படின்னு எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்கிற இந்த நிலையில இந்த படத்துக்கான படப்பிடிப்புக்கான அதிகாரப்பூர்வமான தகவல் வெளியாகி இருக்கு. ஆமாங்க, தெறி பைரவா படங்களை அடுத்து vijay ஹீரோவா நடிக்கிற இன்னும் பேரே வைக்காத 61வது படத்தை ஸ்ரீ தேனாண்டாள் பிலிம்ஸ் நிறுவனம் அவங்களோட 100வது படமாக தயாரிக்கிறாங்க. vijay கதாநாயகனா நடிக்க இதில் எஸ்.ஜே. suriya, ஜோதிகா, காஜல் அகர்வால், சமந்தா, அது மட்டும் இல்லைங்க நம்ம வைகை புயல் வடிவேலு, சத்யன் இவங்களோட சேர்த்து சத்யராஜும் நடிக்கிறாரு. ஏ.ஆர். ரஹ்மான் இசையமைக்க ஜி.கே. விஷ்ணு ஒளிப்பதிவையும், ரூபன் படத்தொகுப்பையும், முத்துராஜ் கலையையும், அனல் அரசு சண்டை பயிற்சியையும், விஜயேந்திர பிரசாத் திரைக்கதையும் கவனிக்கிறாங்க. பிப்ரவரி 1ஆம் தேதி சென்னையில் படப்பிடிப்பு ஆரம்பிக்க வட இந்தியாவில் சில பகுதிகளிலையும் அமெரிக்கா, ஐரோப்பா போன்ற நாடுகளில் இருக்கிற பியூட்டிஃபுல் பிளேசஸ்லேயும் இதோட படப்பிடிப்பு கண்டினியூ ஆகுதுங்க. ரொம்பவே பிரம்மாண்டமாக உருவாக இருக்கிற இந்த படத்தை ஸ்ரீ தேனாண்டாள் ஃபிலிம்ஸோட உரிமையாளரான என். ராமசாமி தேனாண்டாள் ஸ்டுடியோஸ் லிமிடெட் சார்பில் தயாரிக்கிறாங்க. விஜயோட தெறி வெற்றி படத்தை இயக்குன அட்லி தான் கதை வசனம் எழுதி டைரக்ட் செய்ய போகிறாரு. இதில் கதை வசனம் எழுதிங்கிறத அண்டர்லைன் பண்ணிக்கோங்க. ஏன்னா ஏற்கனவே அவர் சொல்லியிருக்காரு, நான் எந்த படத்தையும் ரீமேக்காக வச்சு இந்த படத்தை எழுத போகிறதில்ல அப்படின்னு. அதனால் மக்களே நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். இது மாதிரியான இன்ட்ரெஸ்டிங் Cinema நியூஸை உடனே தெரிஞ்சிக்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் Thi Cinemas.